மகாபாரத போரில் வீழ்த்தப்பட்டு விட்டார் பீஷ்மர் நினைத்த நேரத்தில் உயிர்விடலாம் என்று அவர் பெற்றிருந்த வரமே இப்போது அவருக்கு பெரிய கஷ்டத்தை அளித்து கொண்டிருந்தது உத்தராயணத்தில் உயிர்விடலாம் என்று நினைத்த பீஷ்மர் அர்ஜுனனால் ஏற்படுத்தப்பட்ட அம்பு படுக்கையின் மீது படுத்தியிருந்தார் மேலும் அவரது தாகத்தை தீர்ப்பதற்காக அர்ஜுனன் நிலத்தில் அம்பை செலுத்தி கங்கையை வரவழைத்துக் கொடுத்தான் இருந்தாலும் காலம் போய்கொண்டே இருந்தது உத்தராயண காலம் வந்தும் பீஷ்மரின் உயிர் அவரது உடலை விட்டு பிரியவில்லை பாண்டவர்கள் கௌரவர்கள் கிருஷ்ணர் என அனைவரும் அவரை சூழ்ந்து நின்றனர் பீஷ்மருக்கோ தன் உயிர் இன்னும் பிரியாததை நினைத்து வேதனை அப்போது அங்கு வந்து சேர்ந்தார் வேதவியாசர் பீஸ்மர் வேதவியாசரிடம் என்னுடைய உயிர் ஏன் இன்னும் போகவில்லை நான் செய்த பாவம் என்ன என்று கேட்டார் அதற்கு வியாசர் பீஸ்மரே ஒருவர் தன் எண்ணம் சொல் செயலால் செய்வது மட்டும் தீமை என்றில்லை தன் கண்முன் பிறர் செய்யும் தீமைகளை தடுக்காமல் இருப்பதும் கூட ஒரு வகையில் பாவம்தான் அதற்கான தண்டனையை யாராக இருந்தாலும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் பீஸ்மருக்கு இப்போது புரிந்துவிட்டது தன்னுடைய இந்த வேதனைக்கான காரணம் திரௌபதியை துச்சாதனன் துகிலுரிந்தபோது சபையில் இருந்த அனைவரிடமும் தன்னை காப்பாற்றும்படி மன்றாடினாள் அங்கிருந்த அனைவரும் அங்கு ஒரு பெண்ணுக்கு நடக்கும் கொடுமையை கண்டும் காணாதது போல் இருந்தனர் அவர்களில் பீஸ்மரும் ஒருவர் அந்த பாவம்தான் தனக்கான இந்த தண்டனை என்பதை உணர்ந்த பீஸ்மர் இதற்கு என்ன பிராயச்சித்தம் என்று வியாசரிடம் கேட்டார் பீஷ்மா ஒருவர் தன் பாவத்தை உணரும் போதே அது விடுகிறது தவறு செய்துவிட்டோம் என்று நீ உணர்ந்ததால் உன்னுடைய பாவம் இப்போது அகன்றுவிட்டது ஆனாலும் திரௌபதி சபையில் கூக்குரலிட்டு கதறியபோது கேட்காதது போல் இருந்த உன் செவிகள் பார்க்காதது போல் இருந்த உன் கண்கள் தவறை தட்டி கேட்காத வாய் அசாத்திய வலிமை இருந்தும் தினவெடுக்காத உன் தோள்கள் வாளை பயன்படுத்தாத உன் கைகள் இருக்கையிலிருந்து எழும்பாத உன் கால்கள் தவறை பற்றி யோசிக்காத உன் மூளை இருக்கும் தலை ஆகியவற்றிற்கு தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் அதுதான் விதி என்றார் வியாசர் இதனை கேட்ட பீஷ்மர் வியாசரிடம் தவறு செய்த இந்த உடலை பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் சூரிய பகவான் ஒருவரே சூரிய சக்தியை பிழிந்து தவறு செய்த இந்த என் உடலுக்கு தாருங்கள் என்று துக்கத்தோடு வியாசரை வேண்டினார் வியாசர் இயற்கை இலை ஒன்றை காட்டி பீஸ்மா எருக்க இலை சூரியனுக்கு உகந்தது இதன் பெயர் அர்க்கபத்திரம் அர்க்கம் என்றாலே சூரியன் என்று பொருள் சூரியனின் சாரம் இதில் உள்ளது சந்திரனை தலையில் சூடிக்கொண்ட எம்பெருமான் சூரியனின் உருவமான எருக்க இலையையும் இதன் காரணமாகவே சூடிக்கொண்டிருக்கிறார் ஆகவே இந்த இலைகளால் உன்னுடைய அங்கங்களை அலங்கரிக்கிறேன் அதன் மூலம் உன் உடல் வெப்பம் சாந்தியாகும் என்றார் அதன் பிறகே பீஸ்மர் தியானத்தில் மூழ்கி ஏகாதசி என்று தன் உயிரை உடலிலிருந்து விடுவித்துக் கொள்கிறார் அவருக்கு சிரார்த்தம் போன்றவற்றை செய்ய யாரும் இல்லாமல் திருமணமாகாத பிரமச்சாரியாக நிற்றதை நினைத்து வருந்தினார் யுதிஷ்டர் வியாசர் அவரிடம் ஒழுக்கமே தவறாத பிரமச்சாரிக்கும் துறவிக்கும் பிதிர்கடன் என்பது அவசியமே இல்லை அவர்கள் மேம்பட்ட ஒரு நிலைக்கு போய்விடுகிறார்கள் என்றாலும் உன் வருத்தத்துக்காக இனி இந்த பாரத தேசமே பீஷ்மனுக்காக நீர்க்கடன் அளிக்கும் ரதசப்தமி அன்று தங்கள் உடலில் எருக்கிளைகளை வைத்துக்கொண்டு குளிக்கும் மக்கள் தங்கள் பாவங்களிலிருந்து தங்களை விடுவித்து கொள்வதோடு பீஷ்மருக்கும் நீர்க்கடன் அளித்த புண்ணியம் அவர்களுக்கு கிடைக்கும் என்று ஆறுதல் சொன்னார் சில காலங்களுக்கு முன்பு வரை அன்று விரதம் இருப்பதும் தலையிலும் கண்கள் செவிகள் கை கால் தோள்களில் எருக்கலைகளை வைத்துக்கொண்டு குளிக்கும் முறை இருந்தது